அமெரிக்காவில் டாக்டராக வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த லலித் பரிட்டா ஒரு கடுமையான கோபத்திலையும் குழப்பத்திலையும் இருந்தார். காரணம், இந்தியாவில் ஒடிசா மாநிலத்தில் இருக்கிற தன்னோட அம்மா கிட்ட லலித் பரிட்டா ஃபோனில் பேசி 18 நாட்கள் ஆயிருந்துச்சு. இந்த 18 நாட்களுமே அவர் தினமும் அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணிட்டு தான் இருந்தார். ஆனால் முதல் சில நாட்களில் அவங்க ஃபோனை அவங்க அப்பா தான் அட்டன் பண்ணி பேசினார். அப்பெல்லாம் அவர் அம்மா ஃபோனை வீட்லேயே வச்சுட்டு வெளியே போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில காரணங்களை சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் லலித் பரிட்டாவோட அம்மா ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப்பும் பண்ணப்பட்டிருக்கு. இதனால் லலித் பரிட்டா அவங்க அப்பா நம்பருக்கு பண்ணும்போது அவர் உங்கள் அம்மாவுக்கும் எனக்கும் சண்டை, அதனால் நான் என் ஃபோனை அவங்க கிட்ட கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி காலை கட் பண்ணியிருக்காரு. அடுத்தடுத்த நாட்களில் லலித் பரிட்டாவோட அப்பா நம்பரும் சுவிட்ச் ஆஃபில் இருந்திருக்கு. தன்னோட குடும்பத்தில் என்ன நடக்குது, ஏன் அம்மா தனக்கு ஃபோனே பண்ண மாட்டுறாங்கன்னு வருத்தப்பட்ட லலித் தன்னோட அம்மா அப்பா இருந்த ஊருக்கு பக்கத்து ஊரில் இருந்த தன்னோட ரிலேட்டிவான ரஞ்சன் குமாருக்கு 2013 ஜூன் 21 அன்னைக்கு ஃபோன் பண்ணி நடந்த விஷயங்களை சொல்லி தன்னோட அம்மா அப்பாவை போய் பார்த்து பேச சொன்னார். இதுக்கப்புறம் ரஞ்சன் குமார் லலித்தோட பெற்றோர் வீட்டுக்கு போனார். அங்கே போய் ரொம்ப நேரமாக ரஞ்சன் குமார் அந்த வீட்டோட கதவை தட்டியும் அந்த வீட்டு கதவு திறக்கப்படவே இல்லை. அப்போது அங்கே இருந்த ஒரு ஜன்னல் மட்டும் உள்ளே இருந்து மெதுவாக திறக்கப்பட்டுச்சு. அந்த ஜன்னலோரம் வீட்டுக்குள்ள ஒரு உருவம் நின்னுச்சு. அந்த உருவம் லலித்தோட அப்பா தான். அவர் ரஞ்சன் கிட்ட என்ன வேணும்னு கேட்க அதுக்கு ரஞ்சன் நான் லலித்தோட அம்மாவை பார்த்து பேசணும்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு லலித்தோட அப்பா அவங்க துபாயில் இருக்கிற தன்னோட மகளை பார்க்க போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி திரும்பவும் ஜன்னல் கதவு மூடியிருக்காரு. இதுக்கப்புறம் ரஞ்சன்குமார் துபாயில் இருக்கிற லலித் பரிட்டாவோட தங்கச்சிக்கு ஃபோன் பண்ணி உங்கள் அம்மா அங்கே வந்திருக்காங்களா அப்படின்னு கேட்டார். அதுக்கு அவங்க என்ன சம்மந்தம் இல்லாமல் இப்படி கேட்குறீங்க, எங்கள் அம்மா இங்கே வரலையே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரஞ்சன்குமார் அப்படி ஃபோன் பேசிக்கிட்டு இருந்த அந்த சமயத்தில் தான் ஒரு விஷயத்தை கவனிச்சாரு. சோம்நாத் ஜன்னலை திறந்து ரஞ்சன்குமார் கிட்ட பேசின அந்த ஒரு சில நொடிகளில் அந்த வீட்டுக்குள்ளே இருந்து ஒரு மோசமான துர்நாற்றம் வந்திருந்துச்சு. குடலை புரட்டுற அளவுக்கு இதுக்கு முன்னாடி அப்படி ஒரு துர்நாற்றத்தை அனுபவிச்சிடாத ரஞ்சன்குமார் அந்த வீட்டுக்குள்ள இயல்புக்கு மாறான ஏதோ ஒன்று இருக்கு அப்படிங்கிற முடிவுக்கு வந்து உடனடியாக இந்த விஷயத்தை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி சொன்னார். கடந்த 2013வது வருஷம் இந்தியா முழுக்க பெரும் பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு கொடூரமான சம்பவத்தை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது nadandhadhu enna? ஒடிசா மாநிலம் புவனேஸ்வர் நையப்பள்ளி பகுதியை சேர்ந்தவர் தான் 71 வயசான சோம்நாத் பரிட்டா. இவங்களோட 65 வயசு மனைவி தான் உஷா ஸ்ரீ.
இவங்களுக்கு லலித் பரிட்டா அப்படிங்கிற மகனும் லேகா பரிட்டா அப்படிங்கிற மகளும் இருந்தாங்க. இதுல லலித் பரிட்டா அமெரிக்காவில் டாக்டரா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. லேகா திருமணமாகி துபாயில செட்டில் ஆகியிருந்தாங்க. அதனால சோம்நாத் உஷாராணி தம்பதியினர் தனியா தான் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. சோம்நாத் 1971வது வருஷம் இந்தியன் ஆர்மியில் டாக்டரா வேலையை ஸ்டார்ட் பண்ணி 1992வது வருஷம் ரிட்டையர்ட் ஆனார். ஆர்மியில் இருந்து ரிட்டையர்ட் ஆனதுக்கு அப்புறமா நையப்பள்ளி பகுதியில் இருந்த ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் டாக்டராக வேலைக்கு சேர்ந்தார். இவங்களுடைய மகன் லலித் பரிட்டா தினமும் தன்னுடைய அம்மா உஷாஸ்ரீக்கு ஃபோன் பண்ணி பேசுறது வழக்கம். இந்த நிலையில தான் 2013 ஜூன் 3ஆம் தேதியில இருந்து கிட்டத்தட்ட 18 நாட்கள் லலித் தன்னோட அம்மாவுக்கு ஃபோன் பண்ணும் போதெல்லாம் அவரோட அப்பா ஃபோனை அட்டன் பண்ணி பேசியிருக்காரு. இதனால சந்தேகம் அடைஞ்ச லலித் தன்னுடைய தாய்மாமாவான ரஞ்சன்குமாருக்கு ஃபோன் பண்ணி வீட்டில் போய் பார்க்க சொல்லியிருக்காரு. இதுக்கு அப்புறமா தான் நான் ஏற்கனவே இன்டர்வியூவில் சொன்ன மாதிரி சோம்நாத்தோட நடவடிக்கைகள் சந்தேகத்தை ஏற்படுத்தியதாலையும் வீட்டில் இருந்து மோசமாக துர்நாற்றம் வந்ததாலையும் ரஞ்சன்குமார் போலீஸுக்கு விஷயத்தை தெரியப்படுத்தின சம்பவங்கள் நடந்துச்சு. போலீஸும் அந்த இடத்துக்கு வந்து அந்த வீட்டு கதவை ரொம்ப நேரமாக தட்டி பார்த்தாங்க. ஆனால் சோம்நாத் அந்த வீட்டு கதவை திறக்கவே இல்லை. இதுக்கு அப்புறமா போலீஸ் அங்கே இருந்த பொருட்கள் உதவியோட அந்த வீட்டு கதவை உடைச்சி உள்ளே போய் பார்த்தாங்க. வீட்டுக்கு வெளியே இவ்வளவு கலைபரங்கள் நடந்த அந்த வீட்டுக்குள்ளே போய் பார்க்கும்போது அந்த வீட்டோட ஹாலில் சோம்நாத் எந்த ஒரு சலனமும் இல்லாமல் ரொம்ப அமைதியாக உட்காந்துருந்துருக்காரு. அப்போது அந்த வீட்டோட கிச்சனில் இருந்து ரொம்ப ரொம்ப மோசமான துர்நாற்றம் வந்துச்சு. கிச்சனில் போய் பார்த்தப்போ நார்மலாக ஒரு கிச்சனில் என்னென்ன விஷயங்கள் இருக்குமோ அது மட்டும்தான் அங்கே இருந்துச்சு. ஆனால் அந்த கிச்சனோட ஒரு ஓரத்தில் 2 இரும்பு பெட்டிகள் இருக்கிறத போலீஸ் கவனிச்சாங்க. ஸ்டோர் ரூமில் இருக்க வேண்டிய இரும்பு பெட்டிகள் ஏன் கிச்சனில் இருக்குது அப்படிங்கிற ஒரு தயக்கத்தோடவே அந்த 2 பெட்டிகளையும் போலீஸ் திறந்து பார்த்தாங்க. அப்போது அந்த பெட்டிகளுக்குள்ள சாப்பாடு எடுத்துகிட்டு போகிற 15க்கும் மேற்பட்ட டிஃபன் பாக்ஸ் மட்டுமே இருந்துச்சு. உஷாஸ்ரீ வீட்டுக்குள்ளே தான் இருப்பாங்கன்னு நினச்சிட்டு வந்த போலீஸுக்கு உஷாஸ்ரீ அங்கே இல்லை அப்படிங்கிறது பெரிய ஏமாற்றமாக அமைஞ்சுது. இதுக்கு அப்புறம் சோம்நாத் கிட்ட உங்கள் மனைவி எங்கே தான் போனாங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொன்ன பதில் தான் போலீஸுக்கு ஒரு மிகப்பெரிய பயத்தையே ஏற்படுத்துச்சு. அவர் என்ன சொல்லியிருந்தார்னா, இப்போ நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்த அந்த இரும்பு பெட்டியில் இருந்த டிஃபன் பாக்ஸ் எல்லாத்துலேயும் என் மனைவி தான் இருக்காங்க அப்படின்னு போலீஸ்கிட்ட கூலாக சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்காரு. ஆமாம், உஷாஸ்ரீ கொல்லப்பட்டு அதுக்கப்புறம் துண்டு துண்டுகளாக வெட்டப்பட்டு அந்த உடற்பாகங்கள் டிஃபன் பாக்ஸில் அடைக்கப்பட்ட கொடூர சம்பவம் அந்த வீட்டில் நடந்திருக்கு. 2 இரும்பு பெட்டியில் மொத்தமாக 22 டிஃபன் பாக்ஸுக்குள்ள மனித உடற்பாகங்கள், தசை பகுதிகள் இருக்கிறத பார்த்து போலீஸ் அதிர்ச்சியானாங்க. அதே நேரத்தில் அந்த வீட்டோட பாத்ரூம்ல இருந்து உஷாஸ்ரீ உடல்ல இருந்து பிரித்தெடுக்கப்பட்ட மார்பெலும்பு பகுதி கவர்ல சுத்தப்பட்டு இருக்கிறத போலீஸ் கண்டுபிடிச்சாங்க. இப்படி அந்த வீடு ஒரு பதற்றமான சூழ்நிலையில இருந்த அந்த சமயத்திலையும் சோம்நாத் அந்த வீட்டோட சோஃபால உட்காந்து எதுவுமே நடக்காத மாதிரி ரொம்ப அமைதியா இயல்பாவே இருந்திருக்காரு. அதுதான் போலீஸை ரொம்ப ரொம்ப அதிர்ச்சி அடைய வச்சது.
சோம்நாத் கிட்ட உஷாஸ்ரீயை ஏன் கொலை பண்ணீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர், என்னது நான் கொலை பண்ணனா? அவங்க தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க, அவங்களோட உடலை நான் துண்டு துண்டுகளாக வெட்ட மட்டும்தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவரோட பதிலில் இருந்தே இது என்னவோ புது மாதிரியான கேஸாக இருக்கும் போல அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட நயப்பள்ளி போலீஸ் சோம்நாத்தை ஸ்டேஷனில் விசாரிக்க அழைச்சிட்டு போனாங்க. அந்த வீட்டில் இருந்து கண்டெடுக்கப்பட்ட உடற்துண்டுகளும் உஷாஸ்ரீ உடலை வெட்ட பயன்படுத்தின கத்தி மற்றும் ரம்பம் போன்ற ஆயுதங்களும் கைப்பற்றப்பட்டுச்சு. ஆய்வு பண்ணதில் அந்த டிஃபன் பாக்ஸ் எல்லாமே 9 இன்ச் நீளத்தில் இருக்கிறதும் அதுக்குள்ளே இருந்த எல்லா உடற்பாகங்களுமே சரியாக 6 இன்ச் நீளத்தில் வெட்டப்பட்டு மொத்தமாக 300 துண்டுகள் இருக்கிறதும் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. மேலும் அந்த உடற்பாகங்கள் கெட்டு போகாமல் இருக்க சோம்நாத் சில அமிலங்களையும் பயன்படுத்தி இருக்கிறதும் தெரிய வந்துச்சு. சரி, நீங்கள் கொலை பண்ணலை, அவங்க தற்கொலை பண்ணதுக்கு அப்புறமா எங்ககிட்ட வந்து சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு போலீஸ் கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர், என் பொண்டாட்டி இறந்தாங்க, அதை எதுக்கு நான் உங்ககிட்ட வந்து சொல்லணும் அப்படின்னு எதிர்கேள்வி கேட்டு போலீஸை மடக்கியிருக்காரு. அதுக்கு போலீஸ், அப்பன்னா எதுக்கு அவங்க உடலை நீங்கள் இப்படி துண்டு துண்டுகளாக வெட்டினீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, ஏன் நிறைய பேர் சாகுறாங்க, அவங்க உடலை அவங்க குடும்பத்தினர் எரிக்கிறாங்க, புதைக்கிறாங்க, அதையெல்லாம் உங்ககிட்ட வந்து சொல்லிக்கிட்டா இருக்காங்க, அந்த மாதிரி தான் நான் என்னோட மனைவி உடலை துண்டு துண்டுகளாக வெட்டினேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை தொடர்ந்து அவர்கிட்ட தொடர்ச்சியாக பண்ண விசாரணையில் உஷாஸ்ரீ ஒரு நாள், நான் கூடிய சீக்கிரத்தில் செத்துடுவேன், நான் செத்ததுக்கு அப்புறமா என்னோட உடற்பாகங்களை இந்தியாவில் இருக்கிற முக்கிய புனித ஸ்தலங்களில் போய் போட்டுருங்க அப்படின்னு சொன்னதாகவும், அதனால தான் அவங்க இறந்ததுக்கு அப்புறமா அவங்க உடலை துண்டு துண்டுகளாக வெட்டி வெவ்வேறு புனித ஸ்தலங்களில் போய் வீசிட்டு இருக்கிறதாகவும் சொன்னார். மேலும் சாய்பாபா பிறந்த நாளான செப்டம்பர் 28 அன்னைக்கு ஷீரடிக்கு போய் வீட்டில் போலீஸ் கண்டெடுத்த எல்லா உடற்பாகங்களையும் மொத்தமாக கொண்டு போய் போட்டுடலாம்னு இருந்ததாகவும், அதுக்குள்ளதான் போலீஸ் வந்து எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டதாகவும் சொல்லியிருக்காரு. ஒரு இறந்த மனித உடல் முழுசாவோ அல்லது அழுகி போயிருந்தாலும் கூட அவங்க கொலை செய்யப்பட்டாங்களா அல்லது தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்களா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் இந்த வழக்கில் உஷாஸ்ரீயோட உடல் 300 துண்டுகளாக வெட்டப்பட்டிருந்ததால அவங்க எப்படி இறந்தாங்க அப்படிங்கிறதே கண்டுபிடிக்க முடியாமல் இருந்துச்சு. சோம்நாத் கிட்ட கேட்டதுக்கும் அவங்க எப்படி இறந்தாங்கன்னு எனக்கும் தெரியாதுன்னு ஒரு தெளிவில்லாத பதிலை சொல்லி போலீஸை குழப்பத்திலேயே வச்சிருந்தாரு. சோம்நாத் கைது செய்யப்பட்டதுல இருந்து 6 நாட்கள் கழிச்சு, அதாவது ஜூன் 27 அன்னைக்கு அவர்கிட்ட உண்மை கண்டறியும் சோதனை பண்ணாங்க. ஆனா அதுல போலீஸுக்கு எந்த ஒரு தகவலும் கிடைக்கல. இதுக்கு அப்புறமா நார்கோ அனலைசிஸ் அப்படின்னு அழைக்கப்படுற சோடியம் பெண்டதால் வேதிப்பொருளை குளுக்கோஸோட ஊசி மூலமா நரம்புல செலுத்தி ஒரு மயக்க நிலைக்கு கொண்டு போய் உண்மைகளை வர வைக்கிற சோதனைக்கு போலீஸ் கோர்ட்ல அனுமதி கேட்டாங்க. ஆனா கோர்ட் அதுக்கு அனுமதி தரல.
சோம்நாத்தோட வீட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த வேலைக்காரர்கிட்ட விசாரிச்சப்போ, ஜூன் 3 அன்னைக்கு நான் வேலைக்கு வந்தப்போ உஷாஸ்ரீ வீட்டில் இல்லை, அதனால இன்னைக்கு மட்டும் நீ எனக்கு சமைச்சு கொடுன்னு சோம்நாத் என்கிட்ட கேட்டாரு. நான் அவருக்கு சமைச்சு கொடுத்ததுக்கு அப்புறமா நீ இப்போதைக்கு லீவு எடுத்துக்க, நான் எப்போ கூப்பிட்றனோ அப்போ வேலைக்கு வந்தால் போதும்னு சொல்லி அனுப்பிட்டாரு அப்படின்னு போலீஸ்கிட்ட சொன்னார். அதே நேரத்தில் சோம்நாத் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த ஹாஸ்பிட்டலில் போய் விசாரிக்கும் போது ஜூன் 2வது வாரத்தில் தான் சோம்நாத்துக்கு பர்த்டே வந்துச்சு. அதை நாங்கள் எல்லாருமே செலிப்ரேட் பண்ணோம். அன்னைக்கு கூட அவர் ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தார் அப்படின்னு அங்கே இருந்தவங்க சொன்னாங்க. இதுக்கப்புறம் சோம்நாத்தோட மகன் லலித் பரிட்டா இந்தியாவுக்கு வந்ததுக்கு அப்புறமா அவர்கிட்ட பண்ண விசாரணையில் சோம்நாத் ஒரு ஷார்ட் டெம்பர், அவருக்கு எதிர்பார்க்காத சமயத்தில் திடீர்னு அதிகமாக கோபம் வரும் அப்படிங்கிற தகவல் தெரிய வந்துச்சு. மேலும் அவங்க குடும்பத்தில் அதிகமான சொத்துகள் இருக்கிறதாகவும் அந்த சொத்தை எப்படி பங்கு பிரிக்கிறது அப்படிங்கிறது சம்பந்தமாக உஷாஸ்ரீக்கும் சோம்நாத்துக்கும் அடிக்கடி சண்டை வரும் அப்படின்னும் லலித் போலீஸ்கிட்ட சொன்னார். இதே சமயத்தில் சோம்நாத்தோட உடைமைகள் எல்லாத்தையும் செக் பண்ணும்போது ரொம்ப நாளாக பயன்படுத்தாமல் இருந்த தன்னோட காரில் ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் ஏசி எல்லாம் சரி பண்ணியிருக்காரு அப்படிங்கிற தகவல் போலீஸுக்கு தெரிய வந்துச்சு. அப்படின்னா அவர் சொன்ன மாதிரி அந்த உடற்பாகங்களை எடுத்துக்கிட்டு வெளியூருக்கெல்லாம் போயிருப்பாரோன்னு போலீஸ் சந்தேகப்பட்டாங்க. இப்படி பல்வேறு கோணத்தில் போலீஸோட விசாரணை போயிட்டு இருக்கும்போது தான் போலீஸுக்கு ஒரு முக்கியமான தகவல் கிடைச்சிது. இந்த சோம்நாத் தினமும் காலையில் சீக்கிரமாக எழுந்து வாக்கிங் போகிறத வழக்கமாக வச்சுருந்திருக்காரு. அப்படி வாக்கிங் போகும்போது அவருக்கு ஒரு பெண் கூட பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இதை கேள்விப்பட்ட உஷாஸ்ரீக்கும் சோம்நாத்துக்கும் அந்த பிரச்சனையை வச்சு அடிக்கடி சண்டை வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு முக்கிய தகவல் போலீஸுக்கு கிடைச்சிது. எல்லாம் சரி, அவங்க உடலை தான் துண்டு துண்டாக வெட்டினீங்க, தலையை என்ன பண்ணீங்க அப்படின்னு போலீஸ் கேட்டதுக்கு சோம்நாத் ஒரு 4-5 நாள் அவங்களோட தலையை ஹாலில் இருந்த டேபிள் மேலே தான் வச்சிருந்தேன். அவங்க ஞாபகமாக அந்த தலை முன்னாடி நின்று பேசிக்கிட்டு இருந்தேன். ஒரு 10 நாட்கள் ஆனதும் அந்த தலையில இருந்து புருவமும் தலைமுடியும் கொட்ட ஆரம்பிச்சுது. அதனால அந்த தலையையும் துண்டு துண்டுகளாக வெட்டி போட்டுட்டேன்னு சோம்நாத் சொல்லியிருக்காரு. சோம்நாத் கிட்ட எவ்வளவோ விசாரிச்சோம், நான் உஷாஸ்ரீயை கொலை பண்ணலை, அவங்க உடலை துண்டு துண்டுகளாக வெட்ட மட்டும்தான் செஞ்சேன் அப்படின்னு தான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்திருக்காரு. இந்த சூழ்நிலையில சோம்நாத் கைது செய்யப்பட்டதுல இருந்து 120 நாட்களுக்கு அப்புறம் 72 பக்க குற்றப்பத்திரிகையை போலீஸ் கோர்ட்ல சமர்ப்பிச்சாங்க. இந்த வழக்கு சுமார் 7 வருஷங்கள் கோர்ட்ல நடந்துச்சு. உஷாஸ்ரீயை தான் கொலை பண்ணலைன்னு தொடர்ச்சியா சோம்நாத் சொல்லிக்கிட்டே இருந்தாலும் வீட்டில் இருந்து கண்டெடுக்கப்பட்ட கத்தி, ரம்பம், டார்ச் லைட் போன்ற பொருட்களை தடயவியல் துறை தீவிரமாக ஆய்வு பண்ணதில் 2013 ஜூன் 3 அன்னைக்கு ஏற்பட்ட ஒரு சண்டையில் சோம்நாத் திடீர்னு உணர்ச்சி வசப்பட்டு டார்ச் லைட்டால உஷாஸ்ரீயோட தலையில தாக்கி அவங்க உயிரிழந்தது தெரிய வந்துச்சு. கோர்ட்ல வழக்கு நடந்த அந்த 7 வருஷங்கள்லையும் சோம்நாத் தன்னுடைய வழக்கறிஞர்களை அடிக்கடி மாத்திக்கிட்டே இருந்தாரு. இதனால இந்த வழக்கோட தீர்ப்பு தள்ளி போய்கிட்டே இருந்துச்சு. இறுதியா 2020 பிப்ரவரி மாசம் கோர்ட் இவருக்கு ஆயுள் தண்டனையையும் ரூபாய் 50,000 அபராதமாகவும் விதிச்சு தீர்ப்பு வழங்குச்சு.
இளமையாக இருக்கும்போது இராணுவத்தில் டாக்டர் வேலை, பிள்ளைங்க எல்லாரும் வெளிநாட்டில் செட்டில், வேலையில் இருந்து ரிட்டையர்ட் ஆனதுக்கு அப்புறமா சொந்த வீடு இருந்த அதே ஊரில் ஒரு தனியார் ஹாஸ்பிட்டலில் வேலை அப்படின்னு ரொம்ப கௌரவமாக வாழ்ந்த சோம்நாத் இப்போது தன்னோட 83வது வயசில் புவனேஸ்வர் பக்கத்தில் இருக்கிற ஜார்படா சிறையில் தன்னுடைய இறுதி காலத்தை கழிச்சுக்கிட்டு இருக்காரு. என்னதான் நம்ம வாழ்க்கை நாம் தீர்மானித்து வச்சபடி ஒரு நேர்கோட்டில் போகும்னு வகுத்து வச்சிருந்தாலும், எந்த ஒரு புள்ளியில இருந்தும் நம்ம வாழ்க்கை நம்ம நினச்சதுக்கு மாறா வேற ஒரு கோணத்தை நோக்கி போகும் அப்படிங்கிறத இந்த சோம்நாத் வழக்கு மூலமாக நம்ம நல்லாவே புரிஞ்சுக்க முடியும். ஒருத்தரை கொலை செஞ்சுட்டு கொடூரமாக துண்டு துண்டுகளாக வெட்டி அதில் இருந்து துர்நாற்றம் வந்ததுக்கு அப்புறமாவும் அதே வீட்டில் சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்த சோம்நாத் பற்றியும் இந்த வழக்கை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.